இன்னைக்கு நாம பார்க்க போற இடம் மறைமலை நகரில் இருக்கு. மொத்தம் நூற்று பத்து ஏக்கர் நிலம். முன்புற நீளம் ஃப்ரண்டேஜ் இரண்டாயிரத்து இருபது அடி. கிராமம் சட்டமங்கலம். சுற்றுப்புறத்தில் ஆரம் கல்லூரி, வீடுகள், லே அவுட்கள், ஏஆர்எஸ் கல்லூரி மற்றும் லயோலா அகாடமி ஆகியவை சூழ்ந்திருக்கு. இந்த நிலத்தில் உயர்மின்னழுத்த கோடுகள், ஹை டென்ஷன் லைன் இல்லை. புறம்போக்கு நிலம் இல்லை. வாய்க்கால்கள், கேனல்ஸ் இல்லை. எல்லாவிதமான பயன்களுக்கும் ஏற்றது. ஆவணங்களைப் பற்றி பேசணும்னா கணினிமயமாக்கப்பட்ட ஆவணங்கள், பட்டா, சிட்டா, அடங்கல், ஏ பதிவேடு, FMB ஸ்கெட்சுகள் உட்பட எல்லாமே புதுப்பிக்கப்பட்டு up to date இருக்கு. முறையான சட்ட ஆவணங்களுடன் Legal Papers கிடைக்கும் ஒரே பெரிய நில வங்கி இதுதான். இடம் அமைந்துள்ள முக்கியத்துவம்: சென்னை சி.எம்.டி.ஏ எல்லைக்கு மிக அருகில். சர்வதேச விமான நிலையம், மறைமலை நகர் தொழில் பகுதி மற்றும் ஓரகடம் சர்வதேச தொழில் வழித்தடம் மற்றும் ஃபோர்டு இந்தியா ஆகியவற்றுக்கு மிக அருகில் இருக்கு. இடம்: சட்டமங்கலம் கிராமம், மறைமலை நகர், செங்கல்பட்டு மாவட்டம், தமிழ்நாடு. நிலத்தின் வழிகாட்டி மதிப்பு, Guideline Value, ஏக்கருக்கு சராசரியாக ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய். ஆர்வமுள்ள வாங்குபவர் வாங்கும் மொத்த ஏக்கருக்குமான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை M O U இணைப்பு தாவூத் டிரேடர்ஸ் உடன் கையெழுத்திட வேண்டும். அதன் பிறகு தாவூத் traders power of attorney power of attorney பெற்று வாங்குபவர் பெயருக்கு பதிவு ரெஜிஸ்டர் செய்து கொடுப்பார்கள். வழிகாட்டி மதிப்பு தொகையை வெள்ளை பணமாக ஒயிட் கொடுக்க வேண்டும். பதிவு செய்து கொடுக்கப்படும். விலை மற்றும் விதிமுறைகள்: ஒரு ஏக்கரின் இறுதி விலை, ஃபைனல் பிரைஸ், மூன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய். இதில் வழிகாட்டி மதிப்பு தொகையை வெள்ளை பணமாகவும் ஒயிட் மீதி தொகையை ரொக்கமாகவும் கேஷ் செலுத்த வேண்டும். விற்பனையாளர் தனது சொந்த சொத்து அல்லாத மற்ற நில உரிமையாளர்களின் சொத்துக்களையும் ஒப்பந்தம் மற்றும் பொது அதிகாரம் ஜிபிஏ இணைப்பு minus general power of attorney மூலம் வைத்துள்ளார். விற்பனையாளர் மற்றவர்களிடமிருந்து பவர் ஆஃப் அட்டர்னி பெற்று வாங்குபவர் பெயருக்கு பதிவு செய்வார். வாங்குபவர் மொத்த நிலத்திற்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு ஒரு முன்பணம் அட்வான்ஸ் செலுத்த வேண்டும். அதன் பிறகு விற்பனையாளர் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் நிலத்தை பதிவு செய்வார். நில உரிமையாளர்களுக்கு சொந்தமான நிலங்கள் எங்கிருந்தாலும் விற்பனையாளர் அவற்றை பதிவு செய்து கொடுப்பார். மேஜிக் ஏக்கர்ஸ் ப்ரொமோட்ஸ். நன்றி, வணக்கம்.